இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு 15 வயசு பையன் ஒரு அரசியல் கட்சி பெயரை வச்சு பல லட்சம் ரூபாய் மோசடி செஞ்சிருக்கான்னு ஒரு செய்தி வருது. ஆனா அந்த பையனை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அந்த பையன்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து நிக்கிறீங்களே, அவங்கள நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு வருது. யாராவது ஒரு தலைவன் மேல அன்பு இருக்கலாம், ஆனா அந்த அன்பையே ஒருத்தன் வியாபாரம் ஆக்குறான்னா அந்த மோசடிக்காரனை விட அவன் கிட்ட ஏமாறுற நம்ம தான் பெரிய குற்றவாளி. இன்னைக்கு வீடியோல இந்த டிஜிட்டல் காலத்துல ஒரு தலைவனோட பேரை சொல்லி எப்படி உங்களை மொட்டை அடிக்கிறாங்கன்னு பார்ப்போம், தெளிவா வாங்க. அந்த பையன் ஒன்றும் ஐடி நிபுணர் கிடையாது. அவன் செஞ்சது ரொம்ப சிம்பிள். ஒரு ஃபேன் பேஜ் ஆரம்பிக்கிறான், ஒரு 4 மாஸ் வீடியோக்களை போடுறான், ஏதோ கட்சிக்கு இவன் தான் பெரிய அதிபதி மாதிரி காட்டிக்கிறான். உடனே நம்ம ஆளுங்களும் என்ன பண்றாங்க, அண்ணே தம்பின்னு பின்னாடியே போறது. ஒரு 15 வயசு பையன் உனக்கு நான் வேலை வாங்கி தர்றேன், உன் ஐடிய பெரிய ஆளாக்குறேன்னு சொன்னா அறிவு இருக்கிறவன் என்ன கேட்பான், தம்பி நீ ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லணும். ஆனா இங்க பல பேரு அவன் காலில் விழுந்துட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் அந்த தலைவன் மேல இருக்கிற பக்தி கிடையாது, உழைக்காம முன்னேறணும்னு நினைக்கிற பேராசை தான். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆனைக்கும் அடி சறுக்கும்னு. ஆனா இங்க வேடிக்கை என்ன தெரியுமா, இங்க ஆனைக்கு அடி சறுக்கலங்க, ஒரு சின்ன எறும்பு ஒரு பெரிய ஆணைய ஓட ஓட விரட்டி இருக்கு. அந்த பையன்கிட்ட ஏமாந்தவங்க சாதாரணமானவங்க கிடையாது, படிச்சவங்க, அரசு வேலையில இருக்கிறவங்க, கட்சிக்காரங்கன்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. ஒரு 15 வயசு பையன் நினைச்சா ஒரு கட்சியோட விசுவாசிகளை இப்படி ஆட்டி வைக்க முடியும்னா அப்ப நம்ம எந்த நிலையில இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. அந்த பையன் ஒன்றும் வித்தைக்காரன் இல்லை, நாம தான் அறிவை அடகு வச்சுட்டு பக்திங்கிற பேர்ல சுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் கட்சி கொடியை புடிச்சுக்கிட்டு ஒரு போட்டோ போட்டா அவனை தலைவனோட நேரடி வாரிசுன்னு நினைக்காதீங்க. கட்சி பேரை சொல்லி சம்பளம் வாங்கி தர்றேன்னு சொல்லி பல பேர் சுத்துறாங்க. உனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வாங்கி தர்றேன், அதுக்கு இவ்வளவு செலவாகும்னு சொல்லி ஆட்டைய போடுற கூட்டம். ஒரு கட்சி என்னைக்குமே ஒரு 15 வயசு பையன் மூலமா பண பரிவர்த்தனை செய்யாது. ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா இந்த தலைக்கு 1 லட்சம் ரூபாய் தப்பிச்சிருக்கும். அந்த பையனை போலீஸ் பிடிச்சிருக்கலாம், அவன் மேல கேஸ் போடலாம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஏமாறுற குணம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி மோசடிகள் நடந்துட்டே தான் இருக்கும். அரசியலுங்கிறது ஒரு கொள்கை, அது ஒரு தியாகம். ஆனா அதை வச்சு ஒரு சின்ன பையன் கூட பிசினஸ் பண்ண முடியுதுன்னா நாம தான் வெக்கப்படணும்.
கடைசியா ஒண்ணு சொல்றேன், ஆணி அடிச்ச மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. ஏமாத்துறவன் ஒரு தடவை தான் ஜெயிப்பான், ஆனா ஏமாறுறவன் ஒவ்வொரு தடவையும் தோத்துக்கிட்டே தான் இருப்பான். உங்க தலைவன் மேல அன்பு வைங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த அன்பு உங்க கண்ணை மறைக்கலாம், உங்க அறிவை மறைக்க கூடாது. சிந்திச்சு செயல்படுங்க. இனியாவது யாராவது ஒரு தம்பியோ அண்ணனோ ஃபோன் பண்ணி கட்சி பேரை சொன்னா முதல்ல அவங்க யாருன்னு தெளிவா விசாரிங்க. உழைச்ச காசை இப்படி போற போக்குல அள்ளி விடாதீங்க. நன்றி.